இதற்கு பின்னாலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சோதனை வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு அம்சம் என்ன, நபி அவர்கள் மக்காவை விட்டு என்ன செய்றாங்க, வெளியேற்றப்படுகிறார்கள். மக்காவை விட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியேற்றப்படுவது நம்ம அந்த சோதனையை திருப்பி திருப்பி கேட்டு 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 நம்மளுக்கு என்ன செய்யல, அட வெயிட் வழங்கல. குஜராத் சம்பவம் முதல் முதலாக நடக்கக்கூடிய இருந்த வெயிட் இப்ப இருக்குதா? இல்ல. அந்த முதல் சம்பவம் இருக்குது, அப்ப கேட்கக்குள்ள ஏற்பட்ட அந்த பதிவு இன்றைக்கு இருக்குதா? இல்ல. தந்தை மரணிக்கிற நேரத்துல நம்ம முதல் நாள் அழுவோமே, அந்த அழுகை பத்தாம் முறை அழுகைக்குள்ள இருக்குமா? இருக்காது. அது உலகத்துடைய சோதனையுடைய இயல்பு. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சோதனை நம்ம அந்த மாதிரி நடந்து கொள்ள இயலாது. காரணம், ஒரு படிப்பினை மிக்க வரலாறு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅபாவுடைய திரையை பிடிச்சுக்கொண்டு ஒரு வசனம் சொன்னார்கள். லவ்லா அன்ன கௌமக்கி அஹ்ரஜூனி மா ஹரஜ்து, உனது சமுதாயம் என்னை வெளியேற்றி இருக்காது விட்டால் நான் வெளியேறி இருக்க மாட்டேன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்படி சொன்னதுக்கு என்ன காரணம் சொல்லுங்க பாப்போம். இதை நம்ம ஒரு வார்த்தையை எடுத்துடுறோம். உங்களையோ என்னையோ ஊர்ல இருந்து வெளியாக்குறாங்க, நம்ம எப்படி சொல்லிட்டு போவோம் தெரியுமா? அல்லாஹ்வுக்காக நான் எங்கேயும் போகிறடி, அல்லாஹ்வுக்காக வேண்டி நான் எங்கேயும் போகிறடின்ட்டு போவோம். ஏன் ஊர்ல கூட நம்மளுக்கு அவ்வளவு மரியாதை இருக்காது. மெயின் விளங்கிக்கங்க, புரிஞ்சுக்கங்க. இன்றைக்குள்ள மரியாதை எல்லாருக்கும் ஊர்ல எவ்வளவு, ஒரு மிச்சமாவே நல்லா நடந்தா எவ்வளவு இருக்கும், ஒரு எழுபத்தஞ்சு கிடைக்கும். மிகவுமே நீங்க நல்லா நடந்தீங்க. ஏன்னா ரெண்டு காரணம். ஒன்று, நல்லதை மதிக்கக்கூடிய மக்கள் இல்லை. இரண்டாவது, அந்த மதிக்கப்படுகின்றவர் முழுமையாக நல்லவரும் இல்லை. குறைவுதான், மனிதன் அடிப்படையில் குறைபாடு இருக்கும். ஆனால் ஜாகிலிய மக்கள்கிட்ட அப்படி இருக்கல. அவங்க வந்து சாராயம் குடிச்சாங்க, பொய் சொன்னாங்க, எல்லாம் செஞ்சாங்க. ஆனால் உண்மையை விரும்பினாங்க. சாராயம் குடிக்காத மக்களை விரும்பினாங்க, நேர்மையை விரும்பினார்கள். அவர்கள்ட்ட இருந்த கொஞ்ச நஞ்ச நேர்மை இன்றைய சமுதாயத்துல காண்றதே கஷ்டம். அபூ சுஃபியான் என்ன சொல்றாரு, நான் நஜ்ஜாசிட்ட பொய் சொல்லி இருப்பேன், அவரு கேட்கிற நேரத்தில், அதாவது ஹிர்கல் கேட்கிற நேரத்தில் என்ன செஞ்சிருப்பேன், நான் பொய் சொல்லி இருப்பேன். ஆனா ஏன் நான் பொய் சொல்லலை தெரியுமா? நான் பொய் சொல்லுகிறேன் என்று எனக்கு பின்னால் உள்ள தோழர்கள் போய் மக்கள்கிட்ட சொல்லக்கூடாது என்பதற்காக தான் நான் பொய் சொல்லலை என்றாங்க. யார் சொல்றாரு? அபூ சுஃபியான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால். இந்த ஹுலுக் நம்மகிட்ட இருக்குதா? ஒரு ஹக்குக்கு எதிராக எதை வச்சா என்ன பொய்யாவை சொல்லுவோம். அவர் எதை பயப்படுறாரு தெரியுமா? முகம்மதுடைய சமுதாயம் போய் சொல்ல மாட்டல, அவரோட போய்க்கிறாங்களே அவர்கள் போய் எப்படியோ அபூ சுஃபியான் பொய்ய சொல்லி விஷயத்தை முடிச்சிட்டார், சார்பத்தான் சொல்ல போறாங்க. ஆனா பொய் சொன்னார்னு வார்த்தை என்னோட என்ன செய்யக்கூடாது, ஜாயின் பண்ணக்கூடாதுன்னு வெக்கப்படுறார். யாரு? அபூ சுஃபியான். அப்ப நீங்க நினைச்சு பாருங்க சகோதரர்களே, அப்படி ஒரு மக்கள் அவங்க. அப்ப அவங்கள்ட்ட இயல்பா அது மதிப்பு மதிப்பு இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் மதித்தார்கள். எந்த அளவு மதிச்சா உங்களுக்கு தெரியும். காபத்துல்லாஹ் ஹஜர் அஸ்வத் வைக்கிற சம்பவம், அதுக்கு யார் எதிர்பார்த்தார்கள்? நல்ல ஒரு மனிதர் எதிர்பார்த்தார். யார் முதலா போனாங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனார்கள். பிரச்சனையை தீர்த்து வைத்தார்கள். ஹக்கமாக நீதியான ஒரு ஒரு நீதிபதியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அந்த மக்கள் எல்லா வகையிலும் முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதித்துக் கொண்டிருந்தார்கள். அதனாலதான் வரக்கத் இப்னு நௌஃபல் சொல்றாரு, உன் சமுதாயம் உன்னை வெளியேற்றுகின்ற பொழுது நான் உயிரோடு இருக்க கூடாதா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட முதல் கேள்வி என்ன தெரியுமா? அவ முஹ்ரிஜியஹும், அவர்கள் என்னை வெளியேற்றுவார்களா என்று கேட்டார்கள்.
அவர்கள் என்னை வெளியேற்றுவார். ஏன்னா இவர் சொல்றதுக்கும் அன்றைய நிலைக்கு சம்பந்தமே இல்லை. ரசூலுல்லாஹ் என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க, சொன்ன உடனே ஏற்றுக்கொள்ற நிலைமையில தான் மக்கள் இருப்பாங்க என்ற அளவுக்கு நம்பிக்கை என்ன செஞ்சது இருந்தது. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, அவ முஹ்ரிஜியஹும், என்னை இவர்கள் வெளியேற்றுவார்களா என்று கேட்கிறாங்க. வெளியேற்றினாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கௌபாவுடைய திரையை பிடிச்சு என்ன சொன்னாங்க, லவ்லா அன்ன கௌமக்கி அஹ்ரஜூனி மா ஹரஜ்து, உன் சமுதாயம் என்னை வெளியேற்றி இருக்காது விட்டா நான் என்ன செய்ய மாட்டேன், வெளியேறி இருக்க மாட்டேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்காவை கடுமையா மதிச்சாங்க. ஹுதைபியால உங்களுக்கு தெரியும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது முழு ஆற்றலோடும் முழு சக்தியோடும் முழு பலை பலத்தோடும் என்ன செய்றாங்க, உம்ரா செய்வதற்காக வராங்க. உலகத்துல மக்காவுக்கு எதிரான குறைஷிகளுக்கு எதிரானவர்கள் எல்லாம் வந்து உம்ரா செஞ்சுட்டு போறாங்க. அதான் வளமையா இருந்தது. குறைஷிகள்ட்ட எல்லாரையும் அனுமதிப்பாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த மண்ணில் பிறந்தவர்களையும் என்ன செய்யல, அனுமதிக்கல. அந்த போற வழியில ஒட்டகம் என்ன செஞ்சிருது, அதே இடத்துல இருந்துருது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எல்லா மக்களும் அந்த ஒட்டகத்தை எழுப்புறாங்க. ஒட்டகம் இடையில நின்றுது, கௌபத்தை நோக்கி போயிட்டு இருக்கு, இடையில நின்றுது. எல்லாரும் எழுப்புறாங்க. எப்படி எழுப்புறாங்க, ஒட்டகம் ஏதோ டயர்ட் ஆயிட்டு போல இருக்குது, அல்ல தடுக்கிட்டு போல இருக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா கலஅத்தில் கஸ்வா, அதாவது அதை டயர்டாகவோ கஷ்டத்திலே அது உட்காரவில்லை. வலாக்கின் ஹபஸஹா ஹாபிசுல் ஃபீல், யானை படையை தடுத்தவன் இதையும் தடுத்து விட்டான் என ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. யானை படையை தடுத்தவன் இதையும் தடுத்து விட்டான் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வல்லாஹி அல்லாஹ்வின் மீது ஆணையாக கௌபாவை கண்ணியப்படுத்துவதற்காக அவர்கள் என்ன சட்டம் போட்டாலும் நான் இறங்குவேன். நாங்க ரசூலுல்லாஹ் கௌபாவை கண்ணியப்படுத்துவதற்காக என்ன சட்டம் போட்டாலும் என்ன செய்வேன், நான் இறங்குவேன்னு சொன்னாங்க. எவ்வளவு விரும்பினாங்க ரசூலுல்லாஹ் அந்த ஊரை. லவ்லா அன்ன கௌமக்கி அஹ்ரஜூனி மா ஹரஜ்து, உன் சமுதாயம் என்னை வெளியேற்றி இருக்காது விட்டால் நான் வெளியே இருக்க மாட்டேன். மதீனாவுக்கு போறாங்க. மதீனா எப்படிப்பட்ட பூமி? நாங்க வந்து இந்த ஒரு நம்மளோட ஊர்ல இருந்து ஹிஜ்ரத்துக்கு போறோம், எல்லா நாடும் நம்மளை வர சொல்லுது. நிறைய பேர் எங்க சாய்ஸ் பண்ணுவாங்க, இயற்கையா நம்ம யூகேக்கு போனா நல்லா என்ன செய்யலாம், இஸ்லாத்தை நல்லா நடைமுறைப்படுத்தலாம் அப்படின்னு தானாவே என்ன செஞ்சோம், யூகே முடிவு எடுத்துருவாங்க. யூகே முடிவு சவுத் சவுதி அரேபியா பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச இவ்வளவுதான், அது எவ்வளவு விஷயம். யூகே போங்க, அங்க ஃப்ரீடம் எல்லாம் உங்களுக்கு என்ன செய்யுது இருக்குது. எதற்காக வேண்டி, புலுசுக்காக வேண்டி யூகே தான் சைத்தான் என்ன செய்வான், காட்டுவான். அங்க ஃப்ரீடம் அங்க ஃப்ரீடம் ஃப்ரீடம் என்ன செய்வான், அங்கே தான் போயிடுவாங்க, சாய்ஸ் பண்ணி போவாங்க. அப்ப நம்மளோட ஹிஜ்ரத்தெல்லாம் பெரும்பாலும் எப்படி இருக்கும், இருக்கிறதை விட ஒரு சிறந்த இடத்துக்கு தான் இருக்கு, சாய்ஸ் பண்ணி போன மாட்டான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போறாங்க தானே. மதீனா எப்படி இருந்துச்சு தெரியுமா? அர்துல் வபா, தொற்று நோய் பூமி. அந்த நேரம் மதீனா தொற்று நோய் பூமி. சஹாபாக்கள் இங்க பிசினஸ் செஞ்சவங்க, மக்கால பிசினஸ் செஞ்சவங்க. மதீனாவாசிகள் விவசாயிகள், மதீனாவாசிகள் விவசாயிகள். இவங்க என்ன செஞ்சவங்க, பிசினஸ் செஞ்சவங்க. இங்க மெச்சாகாது அந்த இடத்துல. அடுத்தது இவங்க வந்து எந்த வகையில மதீனாவுக்கு இவங்களுக்கு இடையில பெரிய ஒரு ரிலேஷன்ஷிப் என்ன செய்யல, இருக்கல. இந்த இடத்துக்கு தான் போறாங்க. மக்காவை ஒப்பிட்டு பார்க்கிற நேரத்துல மதீனா எதுவுமே, மதீனா வந்து அன்றைக்கு எந்த புனிதமும் இல்லை. மக்கா புனிதம், ஏன் கபத்துல்லா இருக்குது, பைத்துல் மக்திஸ் புனிதமா இருக்கலாம், அங்க வந்து பைத்துல் மக்திஸ் இருக்கிறது. ஆனா மதீனா வெறும் ஒரு பூமி.
வெறும் ஒரு பூமி, அந்த இடத்துக்கு போறாங்க. போன நேரத்துல இருந்து ரசூலுல்லாஹ் ஒரு இடத்துல, பிலால் ரலியல்லாஹு ஒரு இடத்தில், அபூபக்கர் ஒரு இடத்துல நின்று நிறைய அழுவார்கள். பிலால் ரலியல்லாஹு அழுது கொண்டே இருப்பாங்க. அபூபக்கர் காய்ச்சல் காய்ச்சலா வந்து, தொற்று நோய் பூமி தானே, காய்ச்சலாக நிறைய வந்தது, அழுது கொண்டே இருந்தாங்க. பிலால் ரலியல்லாஹு அடிக்கடி என்ன செய்வார்கள், ஒரு பாட்டு படிப்பார்கள். எப்படி? அதாவது நான் வந்து அதாவது மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்துட்டேனே, மக்காவுடைய புண்ணியத்தை சொல்லி அவர் அழல, வஹல் அரிதன்ன மியாஹ மிஜன்னா, நான் வந்து அதாவது அந்த அந்த மிஜன்னாவுடைய தண்ணீர் ஏரியாவில் நான் போவேனா, அந்த நீரருவிகள் பக்கம் நான் போவேனா. அதே போல இந்த இரண்டு மலைகளை சொல்றாங்க, விளங்கிட்டா, ஷாமாவ தஃபீலன்னு சொல்ற ரெண்டு மலைகள், இந்த மலைகளை நான் பார்ப்பேனா, அல்லா யா அல்லாஹ் அவர்களை சபிப்பாயாக, இந்த நல்ல பூமியிலிருந்து தொற்று நோய் பூமிக்கு எங்களை அனுப்பிவிட்டார்களே என்று சொல்லி கண்ணீர் வடித்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அழுவார்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அழுவார்கள். இப்படியே அழுது கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சோதனைகள் எல்லாம் பார்த்தாங்க. ஏன்னா அவ்வளவு விருப்பமான பூமியிலிருந்து என்ன செஞ்சுட்டாங்க, இங்கே வந்துட்டு அவங்க சொன்னதெல்லாம் மக்கா புனிதத்தை விட எதெல்லாம் சொன்னாங்க, இந்த இயற்கையான காட்சிகள், அந்த இயற்கையான சூழல்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க, மக்கா வந்து அன்றைக்கு நல்ல ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்திருந்தது, அதையெல்லாம் சொல்றாங்க. சொன்ன நேரத்தில் ரசூலுல்லாஹ் பார்த்தாங்க அவங்களோட வேதனைகள் எல்லாம். உடனே ரசூலுல்லாஹ் கையேந்தினாங்க, அல்லாஹும்ம ஹப்பிப் இலைனல் மதீனத கஹுப்பினா மக்கா, யா அல்லாஹ் மக்காவை நாங்கள் எவ்வளவு விரும்புகிறோமோ அது போல மதீனாவை எங்களை எங்களுக்கு விருப்பமாக்கு, எங்களுக்கு விருப்பமாக்கு. யா அல்லாஹ் இங்கே உள்ள நோயை இன்னொரு ஜு அதாவது ஜுஹ்ஃபாவுக்கு கொண்டு போயிரு, ஜுஹ்ஃபாவுக்கு என்ன செஞ்சிரு கொண்டு போயிரு. ஏன்னா ஒரு முஸ்லிமுடைய பார்வையில நோய் வந்து கூடாத ஒரு அம்சம் இல்லை. அதனால ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, உன்குல் அதாவது ஹுமாஹா இல்ல ஜுஹ்ஃபா, இதனுடைய காய்ச்சல் எல்லாம் தான் என்ன செய், நீ ஜுஹ்ஃபாவுக்கு என்ன செஞ்சிரு மாற்றி விடு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம பாரிக் ஃபி முத்தினா வ சாயினா, யா அல்லாஹ் எங்களது முத்து சா என்ற அளவிலே பரக்கத்து செய்வாயாக. மக்காவை நாங்க விரும்பினது மாதிரி மதீனாவை என்ன செய் எங்களுக்கு விருப்பமாக்கு என்று துஆவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். கடைசியில நபித்தோழர்களுக்கு மதீனாவுடைய விருப்பம் எவ்வளவு பெரிய ஒரு விருப்பமா இருந்தது. அபூபக்கர், உமர், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உஸ்மான் எல்லாரும் எங்க மூத்தாயினாங்க? மக்காலயா மதீனாலயா? மதீனால. அப்ப ரலியல்லாஹு அன்ஹும். அப்ப இந்த அளவுக்கு ஒரு நிலைமை மாறி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊரை விட்டு வெளியேற்றம் என்றது சாதாரண ஒரு சோதனை அல்ல. அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சோதிக்கப்படுறார். இதுல இன்னும் கொஞ்சம் யோசிங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துஆ கேட்டிருந்தார்கள், மக்கால சுஜூத் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அப்ப ஒரு துஆ கேட்டிருந்தாங்க, என்ன ஒட்டக கூடெல்லாம் கொண்டு வந்து என்ன செஞ்சாங்க, போட்டார்கள். அப்புறம் ரசூலுல்லாஹ் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அதை எடுத்து விட்ட பின்னால் ரசூலுல்லாஹ் ஒரு துஆ கேட்டாங்க. என்ன துஆ கேட்டாங்க? அலைக்க பி அபி ஜஹல், உங்களுக்கு யாரெல்லாம் அபூ ஜஹலை பார்த்துக்க, உத்துபாவை பாரு, ஷைபா அவர்களுக்கெல்லாம் நீயே கவனிச்சுக்கன்னு துஆ கேட்டாங்க. இப்படி ஒரு துஆ நம்ம ஒரு ஒருவருக்கு எதிராக அநியாயத்துக்கு எதிராக துஆ கேட்கிறோம். துஆ கேட்டு ஒரு வருஷம் கபூல் ஆகல, ரெண்டு வருஷம் கபூல் ஆகல, பத்து வருஷம் கபூல் ஆகல, ஓகே, பதினேழாவது வருஷமா கபூலா எதிர்பார்ப்போமா இல்லையா? நீங்க துஆ கேட்ட பிறகு உங்களை ஊருட்டு அடிச்சு விரட்டினா எப்படி இருக்கும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கு எதிராக துஆ கேட்கிறாங்களோ அவர்கள் பத்து வருஷத்துக்கு பிறகு ரசூலுல்லாஹ்களை ஊரை விட்டு என்ன செய்றாங்க, விரட்டிடுறாங்க. இப்ப துஆவை நம்ம என்ன முடிவெடுப்போம்? கபூல் ஆகல என்று தான் என்ன செய்வோம், முடிவெடுப்போம். இது ஒரு சோதனை. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலாவுடைய உதவி இருக்குதே. அல்லாஹ் நீ நம்ம ஒரு வகையில கேட்போம், அல்லாஹ்வுக்கு அது எப்படி கொடுக்கணும்னு தெரியும். அதை கண்ணியமான முறையில மதீனால வச்சு அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான், அதை கொடுத்தான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல வகையில சோதிக்கப்பட்டு தான் மதீனாவுக்கு போறாங்க. இது ஒரு வகை.